On behalf of Kaibutu Golf Club, I'd like to thank uh, Cheshire Homes for uh, coming forward to conduct this golfing event, primarily to uh, build awareness about the fine work that Cheshire Home does uh, for upliftment of the people who are less advantaged. Uh, the members had a lot of fun and also a lot of competition.

மனநிலை பாதிக்கப்பட்ட நோவாளிகள் ஒரு நாற்பது பேர் அங்கே தங்கிட்டு தங்கிட்டுருக்குறாங்க அவங்களுக்கு வந்து மூணு வேலை சாப்பாடு அவங்களுக்கு வேண்டிய மருத்துவ செலவு அவ எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்குறோம் எல்லாமே இலவசமாக நாங்கள் பண்ணிட்டுருக்குறோம் அது ஒன்று அடுத்தது வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்துட்டு நிறைய உதவிகள் பண்ணுறோம் ஒன்று வந்துட்டு எல்ஆர்சியின்னு சொல்லிட்டு லைவ்லிஹுட் ரிசோர்ஸ் சென்டர்னு ஒன்று இருக்கு லைவ்லிஹுட் ரிசோர்ஸ் சென்டரில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான பயிற்சி அளிக்கிறோம் வேறு வேறு வகையான பயிற்சிகள் அளிக்கப்படுகிறது ஒன்று வந்துட்டு டெய்லரிங் ஒன்று கொடுக்குறோம் இன்னொன்று வந்து பே பேக்கரி ட்ரைனிங் கொடுக்குறோம் இன்னொன்று வந்து கம்ப்யூட்டர் ஸ்கில்ஸ் இந்த மூணு ட்ரைனிங்காக கொடுக்குறோம் அடுத்து வந்துட்டு பேரஃப்ளஜியா ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்னு ஒன்று இருக்குது அதில் வந்துட்டு தெரப்பி ஃபிசியோ தெரப்பி வந்து டெய்லி ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பேர் வந்து அங்கே வந்து ஃபிசியோதெரப்பி இலவசமாக எடுத்துக்காங்க மூணு ஃபிசியோ இருக்காங்க குவாலிஃபைடு ஃபிஸியோ இருக்காங்க அவங்க வந்துட்டு எல்லாம் ஃபுல் ஃப்ளஜ்டு தெரப்பி சென்டர் இருக்குது ஸோ அங்கே பதினஞ்சிலேருந்து இருபது பேர் டெய்லி வந்து நாங்கள் ஒரு ஆம்புலன்ஸ் வச்சுருக்கோம் அந்த ஆம்புலன்ஸ் போய் கூட்டிகிட்டு வந்து அதை தெரப்பி முடிஞ்சதுக்கப்புறம் எதை கொண்டாடணும் இது ஒரு முக்கியமான அங்கம் அடுத்து வந்து ஸ்பைனல் கார்டு ரீஹேபிலிட்டேஷன் சென்டர்னு ஒன்று இருக்குது அதில் வந்துட்டு அங்கேயே தங்கிட்டு ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி இருக்கிறவங்க வந்து மூணு மாதம் ஆறு மாதம் வந்து அவங்களுக்கு தெரப்பி கொடுக்கணும் ஆனால் வந்து அவங்க வந்துட்டு டெய்லி போயிட்டு வர முடியாது அதனால் அங்கேயே தங்கிட்டு தெரப்பி எடுத்துக்கிற மாதிரி ஒரு வசதி பண்ணியிருக்கிறோம் அதில் வந்து ஆறு பெட் இருக்குது ஆறு பேருக்கு வந்து உரிய வசதிகள் எல்லாம் அங்கே இருக்குது இதெல்லாம் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறோம் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பில் வந்துட்டு பிறப்புலேயே டிஃபார்மிட்டி இருக்கிற குழந்தைங்களுக்கு அவங்க பதினெட்டு வயது வரைக்கும் அவங்களுக்கான மருத்துவ செலவு சர்ஜரி பண்ணதுக்கான மருத்துவ செலவு வந்து நாங்கள் ஃபிரீயாக கொடுக்குறோம் இதுதான் வேரியஸ் டைப்ஸ் ஆஃப் ஃபெசிலிட்டிஸ் இது நாங்கள் இது கால்ஃப் கிளப்புக்கு வந்து அவங்க வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணி இந்த ஈவெண்ட்டு நடத்துறதுக்கு நம்ம இது பண்ணாங்க அதனால் அவங்களுக்கு நன்றி இப்போ நாங்கள் லாஸ்ட் இயர் நான் பண்ண வந்துட்டு ஒரு இருபது லட்ச ரூபா வரைக்கும் நாங்கள் ஃபண்ட் ரேஸ் பண்ணோம் அது வந்து இப்போ நான் இந்த சொன்ன ஃபெசிலிட்டிஸ் எல்லாத்துக்கும் அந்த ஃபண்டு செலவு பண்ணுங்க அதாவது இந்த மனநம் பண்ணிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கான அவங்களுக்கு பார்த்துக்கிறது ஒன்று பேரஃபலஜியா ரீஹேபிலிட்டேஷன் சென்டர் எல்லாத்தையும் பார்த்துக்கிறது இந்த இதுக்காக செலவு பண்ணும் இதெல்லாமே ரெண்டு ஒரு பில்டிங் ஆஃபீஸ் ரிசப்ஷன் சென்டர்னு ஒரு பில்டிங் ஒன்று கட்டியிருக்கிறோம் அந்த ஸ்பைனல் கார்டு இன்ஜூரி சென்டர் வந்து இந்த வருஷம் தான் இனாக்ரேட் பண்ணியிருக்கோம் அதில் அதுக்கு ஒரு ஆஃபிஸில் செலவு பண்ணி கட்டியிருக்கோம் வருஷ வருஷம் நாங்கள் வந்து ஃபெசிலிட்டிஸ் இம்ப்ரூவ் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம் அப்புறம் அந்த பயனாளிகளையும் வந்து உங்கள் மெயினாக ப்ரெஸ்ஸோட இது வந்து நிறைய பயனாளிகள் எங்களை தேடி வரணுங்கிறது தான் எங்களோட குறிக்கோள் இந்த